கொஞ்சம் வயசாயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இப்போல்லாம் இருக்கிற இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு கேர்ள்ஸே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு லாஃப் லைன் தெரியுது, கண்ணை சுற்றி ரொம்ப சின்ன சின்ன லைன்ஸ் அண்ட் wrinkles வந்திருக்கு, நெத்தியில் எக்ஸ்ப்ரெஷன் லைன்ஸ் இருக்குது, ஸோ இந்த கழுத்துக்கிட்ட லைன்ஸ் இருக்குன்னு நிறைய அவங்களுக்கு ஃபீலிங் இருக்குது. இப்போ நிறைய ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய நேரம் படிக்க வேண்டியிருக்கு, அவங்களுடைய கண்களுக்கு நிறைய அவங்க வந்து ஒர்க் கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்கும்பொழுது ரொம்ப வெயிலில் போகிறவங்களுக்கு ஸ்கின் ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் ஆகும். வெயிலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி திக்காக லெதரியாக மாறிடும். பல நாட்கள் போகும்பொழுது கண்டிப்பாக ஸ்கின் வந்து ரொம்ப மாறிடும், நம்மளுடைய ஒரிஜினல் ஸ்கின்னே இருக்காது. அவங்க ஸ்கின்னுக்கும் அது நல்லதில்லை அந்த மாதிரி திக்காக மாறுறது. ஸோ அதனால் அதை சாஃபன் பண்ணி அதை பிரைட்டன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக்கர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வாயை சுற்றி சீக்கிரமாக ஏஜ் ஆகிடும், கண்ணுக்கிட்டையும் நிறைய லைன்ஸ் தெரியும். அதனால தான் சொல்கிறோம் அந்த மாதிரியான ஒரு ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதை கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் சாப்பிட்ற உணவில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த பச்சை பயிர் மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சில பேருக்கு கடலை மாவு அலர்ஜியாக இருக்கும், அதனால அவங்க அதை லீவ் அவுட் பண்ணிடலாம். அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணுங்கள்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
நான் Beauty Therapist Vasundhara. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட் தான். நம்ம எல்லாருமே நார்மலாக ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கும்பொழுது கொஞ்சம் வயசாயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இப்போல்லாம் இருக்கிற இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு கேர்ள்ஸே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு லாஃப் லைன் தெரியுது, கண்ணை சுற்றி ரொம்ப சின்ன சின்ன லைன்ஸ் அண்ட் wrinkles வந்திருக்கு, நெத்தியில் எக்ஸ்ப்ரெஷன் லைன்ஸ் இருக்குது, ஸோ இந்த கழுத்துக்கிட்ட லைன்ஸ் இருக்குன்னு நிறைய அவங்களுக்கு ஃபீலிங் இருக்குது. சின்ன வயசுலேருந்தே அந்த ஏஜ்லேருந்தே அவங்க கொஞ்சம் கேர் எடுத்தாங்கன்னா இந்த லைன்ஸ் அண்ட் wrinkles சீக்கிரம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இது ஏற்படுறது பல காரணங்கள்னால. இப்போ நிறைய ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய நேரம் படிக்க வேண்டியிருக்கு, அவங்களுடைய கண்களுக்கு நிறைய அவங்க வந்து ஒர்க் கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரிலாம் ஃபார்ம் ஆகும். ஸோ இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளானது தான், வாங்க பார்க்கலாம். இதில் முதல்ல நான் எடுத்துக்க போகிறது என்னென்னா கிவி. கிவி ஃப்ரூட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ எல்லா கடைகள்லேயும் கிடைக்குது. ஸோ இந்த கிவி ஃப்ரூட்டில் வந்து கோல்டன் கிவி இருக்குது, க்ரீன் கிவி இருக்குது, எது எடுத்தாலும் ஓகே. ஸோ இந்த கிவி ஃப்ரூட்டை எடுத்து நல்ல மேலே தோல் மட்டும் சீவிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க.
அதில் வந்து ரொம்ப நிறைய விட்டமின் சி இருக்குது, விட்டமின் இ கூட அதில் இருக்குது. இது வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். இன்ஃபேக்ட் கண்ணை சுற்றி வச்சா கூட ஒரு ஸ்லைஸு கண் கருவளையம், கண் அடியில் இருக்கிற அந்த பேக்ஸ் கூட குறையும். அதனால் இந்த கிவி ஃப்ரூட்டை வந்து தேடி வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. ஸோ அது உள்ளே சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது, ரொம்ப நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அதனால் உள்ளே சாப்பிட்றதுக்கும் வச்சுக்கோங்க, வெளியில் போடுறதுக்கும் அதை யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக நான் எடுத்திருக்கிறது தக்காளி காயோட ஜூஸ். ரொம்ப நல்லது. விட்டமின் சி கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதில். அதனால இதில் கொலாஜனும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்த ஆன்டி ஏஜிங் திங் என்ன அப்படின்னு சொன்னால் வெள்ளரிக்காய் நிறைய கிடைக்கும். அதுவும் சம்மரில் நிறைய நம்ம கிடைக்கும். வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஆன்டி ஏஜிங் வெஜிடபிள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் நம்ம வந்து துருவி அது உள்ளே இருக்கிற ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப நல்லது. Skin tightening, skin brightening and ரொம்ப நல்லா ஹை விட்டமின்ஸ் கண்டென்ட் இருக்கிறதுனால கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம், கோடுகள் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சமாக தக்காளி எடுத்து லைட்டாக அதை வந்து மிக்சியில் அரைச்சி அதோடைய ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதுலேயும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, லைகோபீன் அதிகமாக இருக்குது. இது ஒரு ஆன்டி ஏஜிங் ஒரு விட்டமின் அப்படின்னு சொல்லலாம். லைகோபீன் ரொம்ப நல்லது, ஒரு கலரண்ட் அது. அதனால தான் தக்காளிலாம் இவ்வளோ கலராக இருக்குது. பீட்ரூட்டில் இருக்குது, தக்காளியில் இருக்குது. இது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப சாஃப்ட் பண்ணி ரொம்ப வந்து டைட்டனும் பண்ணும். அடுத்தது ரொம்ப நல்ல ஒரு இது என்னென்னா பச்சை பயிருடைய மாவு. நிறைய பேருக்கு வந்து கடலை மாவு அலர்ஜியாக இருக்கலாம். அதனால அவங்களுக்கு பச்சை பயிர் மாவு ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட், அதனால இதில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸும் நிறையா இருக்குது. ஸோ இதுதான் நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். நம்ம ஏஜிங்க்கு பல காரணங்கள் இருக்குதுன்னு சொன்னோம். ரொம்ப வெயிலில் போகிறவங்களுக்கு ஸ்கின் ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் ஆகும். வெயிலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி திக்காக லெதரியாக மாறிடும். அதனால கண்டிப்பாக ஒரு ஹேட்டோ இல்லைன்னா ஒரு கேப்பு, கூலிங் கிளாஸஸ், சன்ஸ்க்ரீன் இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் வெயிலில் போனாலே ஸ்கின் கொஞ்சம் கருத்துரும். பல நாட்கள் போகும்பொழுது கண்டிப்பாக ஸ்கின் வந்து ரொம்ப மாறிடும், நம்மளுடைய ஒரிஜினல் ஸ்கின்னே இருக்காது. அது வந்து கலருக்காக மட்டும் நான் சொல்லலை, அவங்க ஸ்கின்னுக்கும் அது நல்லதில்லை அந்த மாதிரி திக்காக மாறுறது. அதனால நம்ம வந்து பார்க்கறதுக்கும் அது ஒரு மாதிரி அவங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் அதை சாஃபன் பண்ணி அதை பிரைட்டன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல். நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து சரியாக தூங்கலை, தண்ணி குடிக்கலை, சரியாக சாப்பிடல. அதே மாதிரி சில வந்து சில பேருக்கு வந்து ஹேபிட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கும் அவங்களோட லைஃப் ஸ்டைலை சரியாக நடத்திட்டு போகாதவங்களுக்கும் பார்த்தா சீக்கிரமே ஏஜ் லைன்ஸ் தெரிஞ்சிடுது. அதனால நம்ம என்னெல்லாம் தவறுகள் செய்கிறோமோ அதெல்லாம் கொஞ்சம் திருத்திட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த லைன்ஸ் அண்ட் wrinkle சீக்கிரமாக வராது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக்கர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வாயை சுற்றி சீக்கிரமாக ஏஜ் ஆகிடும்.
கண்ணுக்கிட்டையும் நிறைய லைன்ஸ் தெரியும். அதனால தான் சொல்கிறோம், அந்த மாதிரியான ஒரு ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு வந்து தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய தண்ணி குடிக்கணும். டூ டு த்ரீ லிட்டர்ஸாவது நமக்கு தண்ணி தேவையாக இருக்குது எல்லாருக்குமே. அதுவும் சம்மரில் ரொம்பவே நமக்கு தேவை. ஸோ தண்ணி குடிக்கிறத மறக்காமல் செய்யுங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. For example carbohydrates, protein, vitamins, fats எல்லாமே தான் தேவை. ஸோ எதையாவது ஒன்று நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் விட முடியாது. அதனால ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் செய்யும்பொழுது கூடவே வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் பேக் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு யங்கான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு அதை செஞ்சு பார்க்க போகிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம நைட் க்ரீம்ஸ் எல்லாம் இருக்குது, ஆன்டி ஏஜிங் நைட் க்ரீம்ஸ். அதில் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது புடேலினியம் அப்படின்ற ஒரு நைட் க்ரீம். ஸோ இந்த புடேலினியம் அப்படின்ற நைட் க்ரீமில் இருக்கிறது ஒரு பாக்டீரியா, அது வந்து பாட்டுலினம் அப்படின்றது. ஸோ அந்த பாட்டுலினம் பாக்டீரியா கலந்த இந்த புடேலினியம் க்ரீம் அதை யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஏஜ் ரிவர்ஸ் பண்ண முடியும். சில வருடங்கள் நம்ம வந்து யங்கராக காட்ட முடியும். அதுவும் அது கூடவே கலர் தெரப்பின்னா என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்க்கலாமா? ஒரு ஆன்டி ஏஜிங் ஃபேஸ் பேக் எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நான் வந்து கிவி ஃப்ரூட்டோட பல்ப் கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு. அதில் கூடவே நான் வந்து கொஞ்சம் கியூக்கம்பர் ஜூஸ் ஆட் பண்ணுறேன், வெள்ளரிக்காவுடைய சாறு, அதோட கூட தக்காளியோடைய சாறு. ஸோ இந்த மூணும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது மட்டுமே போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்னும் கொஞ்சம் டைட்னஸ் வேணும் அப்படின்ற போது பச்சை பயிர் மாவு கலக்க போகிறேன். ஸோ ரெண்டு ஸ்பூன் பச்சை பயிர் மாவு கலந்தால் போதுமாக இருக்கும். இது எல்லாருக்குமே சூட் ஆகும். இது ஒரு நல்ல ஆன்டி ஏஜிங் பேக் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் முல்தானி மிட்டி இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆர் கடலை மாவு இருந்தால் அதையும் யூஸ் பண்ணலாம். ஸோ சில பேருக்கு வந்து கடலை மாவு அலர்ஜியாக இருந்தால் இந்த பச்சை பயிர் மாவை யூஸ் பண்ணுங்க. இந்த ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ்லேயும் வெஜிடபிள்ஸ்லேயும் இவ்வளோ நலன்கள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. இப்போ இந்த பச்சை பயிர் மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சில பேருக்கு கடலை மாவு அலர்ஜியாக இருக்கும், அதனால் அவங்க அதை லீவ் அவுட் பண்ணிடலாம். அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப கூலிங்காக இருக்கும், டைட்னிங்காக இருக்கும், பிரைட்னிங்காக இருக்கும். வேறு என்ன வேணும் நம்ம ஃபேஸ்க்கு? ஸோ ஆன்டி ஏஜிங்க்கு இதெல்லாம் தான் நமக்கு தேவை. அதுவும் சம்மர் டைமில் வெயிலில் போயிட்டு வரும்போது நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷம் போன மாதிரி இருக்கும், அந்த ஏஜ் ஆன மாதிரி தெரியும் நமக்கு. அதனால் அந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
புஷ்பா வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் இயர்ஸில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் வாய்க்கிட்ட கழுத்துக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் லைன்ஸ் தெரிகிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஹேர்பெல்லாம் சிம்பிளாக எனக்கு ஏதாவது செஞ்சு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த பேக்கை அவங்களுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் முதல்ல முதல் படியாக நான் என்ன பண்ண போகிறேன்னா, அவங்க ஃபேஸை கொஞ்சம் கிளென்ஸ் பண்ணிக்க போகிறேன். கிவி ஸ்க்ரப் நான் எடுத்து வச்சுருக்கேன்ல, ஸோ அதுலேயே கொஞ்சம் அப்ளை பண்ணி அதாலேயே கிளென்ஸ் கம் ஸ்க்ரப் மாதிரி செய்ய போகிறேன். ஸோ இது மாதிரி நேச்சுரலான திங்ஸ் வச்சு செய்யும்போது நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக இதை எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக மசாஜ் பண்ண போகிறேன். ஸோ மெயினாக அவங்களுடைய ப்ராப்ளம் ஏரியாஸ் வந்து நெக் அப்படின்னு சொன்னாங்க. நெக்கில், இந்த வாய் சுற்றி, இதுதான் எல்லாருக்குமே இந்த லைன், லாஃப் லைன் அப்படின்றது சீக்கிரமாக வந்துடும். அதுக்கப்புறம் கண்ணுடைய ஓரங்களில், கண்ணடியில், நெத்தியில் இங்கெல்லாம் நான் வந்து கிவி பல்ப் வச்சு லைட்டாக மசாஜ் கொடுக்குறேன். அடுத்ததாக அது மேலே நான் கியூக்கம்பர் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ லைட்டாக கியூக்கம்பர் ஜூஸால் பேட் பண்ணுறேன். கியூக்கம்பர் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடியது. ஆனால் அது ஒரு பெரிய லக்ஸரியாகவே இருந்துட்டு வருது. எப்போவுமே பார்லர் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு ஸ்லைஸ் ஆஃப் கியூக்கம்பரை காட்டுவாங்க. ஸோ அது வந்து பார்லரில் மட்டும்தான் கிடைக்கும்னு இல்லையே, நம்ம எப்போவுமே வாங்கலாம், வாங்கி அதை யூஸ் பண்ணலாம். அதோட ஜூஸ் எடுத்து பேட் பண்ணிங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபேஸ்க்கு, டைட்டாகவும் ஆகும், பிரைட்டாகவும் ஆகும். ஸோ கியூக்கம்பர் ஜூஸையும் நான் யூஸ் பண்ணிட்டேன். அடுத்ததாக லைட்டாக டொமேட்டோ ஜூஸை நான் பேட் பண்ண போகிறேன். டொமேட்டோ அலர்ஜி இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ண வேண்டாம். மற்றவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு ப்ளீச் எஃபெக்ட்டு கொடுக்கும். ஹேர்பெல்லாம் அதை ப்ளீச் பண்ண மாதிரி ஆகும். ஸோ இதெல்லாம் போட்டாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ண போகிறோம். அதோட ஜூஸ் எல்லாம் உள்ளே இறங்கட்டும், அதுக்கப்புறம் பேக் போடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அந்த பேக் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, கிவி, கியூக்கும்பர், டொமேட்டோ இதெல்லாம் சேர்த்த ஒரு பேக், பச்சை பயிர் மாவும் சேர்த்துருக்கோம். இது ஆட் பண்ணும்போது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். ஹேர்பல் திங்ஸ் போடும்பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நமக்கும். சைடு எஃபெக்ட்ஸும் ஒன்றும் இருக்காது, நல்ல டைட்னஸ் கொடுக்கும். கிவி கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கிவி கிடைச்சா ரொம்ப நல்லது, ஏன்னா அந்த இந்த பர்டிகுலர் பேக்குக்கு அது வேணும்.
ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஒரு கோட் போட்டிருக்கேன். அதே மாதிரி செகண்ட் கோட், நோஸில் இருக்கிற பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் கூட நல்லா வந்துடும். அதே மாதிரி இந்த நெத்தியில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. மினிமம் ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ நான் ஃபேஸ் நல்லா தொடச்சிடுறேன். நல்லா பிங்கிஷாக இருக்குது, பிரைட்டாக இருக்குது ஃபேஸ். சில பேருக்கு வந்து இந்த சிட்ரஸ் அலர்ஜி இருக்கும். அவங்க வந்து இந்த பர்டிகுலர் பேக் அவாய்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கிவி சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கும், சில பேருக்கு தக்காளி அலர்ஜியாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இதை செய்ய வேண்டாம். மற்றவங்க எல்லாரும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அந்த ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காது. ஸோ ஃபுல் ஃபேஸும் தொடச்சிட்டு பார்க்கலாம். ஆன்டி ஏஜிங்க்கு வீட்லேயே என்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்தோம். ரொம்ப சிம்பிளானது தான், பார்த்து செய்யுங்க. உங்களுடைய ஸ்கின் என்ன டைப்புன்னு பார்த்து அலர்ஜிஸ் இருக்கிறவங்க மட்டும் அதை செய்ய வேண்டாம். அடுத்தது நம்ம வீட்டில் என்ன கேர் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி புடலினியம் க்ரீம் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணோடனே அவ்வளோ அழகாக வரும். இதை மெயினாக எந்த இடத்துலலாம் அவங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கோ அங்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ நைட் டைமில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு க்ரீம் இது புடலினியம் க்ரீம். இது ஸ்கின் மிரக்கல் புடலினியம் க்ரீம் அப்படின்னு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி க்ரீம் வந்து ஒரு ஆன்டி ஏஜிங் க்ரீமாக அமையும். இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கூட இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து லைட் தெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து எல்இடி லைட்ஸு ரொம்ப கூலாக இருக்கும். அட் the same time ஒரு ஒரு லைட்டுக்கும் ஒரு ஒரு எஃபெக்ட் இருக்குது. அதை எப்படி செய்கிறோன்றதை பாருங்கள். ஸோ இப்போ லைட் தெரப்பி நான் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ அவங்களுக்கு ரெட் லைட் நான் கொடுத்துருக்கேன். ரெட் லைட் கொடுக்கும்பொழுது நல்லா கொலாஜன் பூஸ்ட் ஆகும். அதனால் கொஞ்சம் ஏஜிங் ஏற்படுறவங்களுக்கு, அதாவது வயோதிகம் வருது அப்படின்னு நினைக்கும் போதே இது மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நல்ல டிஃப்ரென்ஸை பார்க்க முடியும். ஸோ ரெட் லைட் அப்படின்றது நம்ம ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற புரதமான கொலாஜன் எலாஸ்டினை நல்லா பூஸ்ட் பண்ணும். அதனால் வந்து ஏஜிங் வந்து சீக்கிரமாக குறையும். அதே மாதிரி க்ரீன் லைட் கொடுக்கும்போது அன்ஈவன் பிக்மெண்டேஷன், வயசு ஆக ஆக சில இடங்களில் வந்து பிக்மெண்டேஷன் தங்கிடும். அதனால் இப்போ இந்த இடத்துல மங்குன்னு சொல்லுவோம், மெலாஸ்மான் இங்கிலீஷில் சொல்கிறது, நெத்தியில் இங்கெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரியான அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷனை குறைக்கிறதுக்கு ஈவன் கலர் கொடுக்கறதுக்காக இந்த க்ரீன் லைட் இப்போ நான் கொடுத்துருக்கேன்.
அடுத்தது ப்ளூ லைட். இது கொடுக்கும்போது ப்ளூ பிங்க் ரெண்டும் கலந்த ஒரு லைட். இது இது ஆன்டி ஏஜிங்க்குன்னே உள்ள லைட். அதனால் ஃபேஸை லிஃப்ட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பிம்பிள்ஸ் உள்ளவங்களுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஒரு சைக்கிளில் நான் உங்களுக்கு வர மாதிரி ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ ரெட் கொஞ்சம், க்ரீன் கொஞ்சம், ப்ளூ பிங்க் கொஞ்சம், இப்படி மாறி மாறி வரும். அது முடிக்கும்பொழுது அவங்களுடைய ஸ்கின் நல்லா லிஃப்டடாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட்டில் ரொம்ப சார்ட் ஆஃப்டர், ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரீட்மெண்ட் எல்லாருக்குமே. ஸோ இப்போ லைட் தெரப்பி முடிஞ்சிருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ புஷ்பாக்கு ஆன்டி ஏஜிங் ட்ரீட்மெண்ட் செஞ்சோம். அதில் ரெண்டு பாகமாக நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து ஹெர்பலாக செஞ்சோம், இன்னொன்று வந்து க்ரீம் போட்டு லைட் தெரப்பி கொடுத்தோம். ரெண்டுமே வந்து ஆன்டி ஏஜிங் தான். அவங்க ஃபேஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது அவங்கக்கிட்ட கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சாஃப்டாக ஃபீல் பண்ணுறேன், டைட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்பிளான சிகிச்சைகளை நீங்களும் செஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்கள்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.